உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு எட்டு மணிக்கு.
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெறும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, தெற்கு ஆசியாவிலேயே முதன் முறையாக ஃபார்முலா ஃபோர் இரவு நேர கார்பந்தயத்தை சென்னையில் கடந்த மாதம் வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். கடந்த ஜனவரி மாதம் கேலோ இந்தியா இளையோர் போட்டிகளையே தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே முதன் முறையாக நம்ம நடத்தி காட்டினோம். அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில முப்பத்தெட்டு தங்கம், இருபத்தி ஓரு வெள்ளி, முப்பத்தி ஒன்பது வெண்கலம்னு தொண்ணூத்தெட்டு பதக்கங்களுடன் தமிழ்நாடு முதன் முறையாக அந்த மெடல் டேலியில ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்டரி ரெண்டாவது இடத்துக்கு நம்ம தமிழ்நாடு பிடித்தது. விளையாட்டுத் துறையில் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய பல்வேறு துறைகளும் இன்றைக்கு மகத்தான சாதனைகளை படைத்து வருகின்றது. வறுமை ஒழிப்பு, சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, மகளிர் நலன் உள்ளிட்ட பதிமூணு துறைகள்ல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குதுன்னு நான் சொல்லல, ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்தது. ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் துறை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்பில் ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளை, அது இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்டரிஸ் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான் என்றும், இந்தியாவிலேயே அதிக அளவிலான வேலை வாய்ப்பினை தரக்கூடிய மாநிலங்கள், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான் என்று அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிவிக்கின்றது. இப்படி எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு இந்தியாவிற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதை இங்கு நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கிராமங்கள் கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளோம். முத்தமிழர் கலைஞர் பெயரில் எத்தனையோ திட்டங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் விளையாட்டுத்துறையின் சார்பாக முதல் முறையாக கலைஞர் பெயரில் ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்றால் அது இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் தான். நீ யோசிக்கலாம், ஏன் இந்த திட்டத்திற்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம்னு பேர் வச்சீங்கன்னு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் திறமைகளும் கலைஞர்கிட்ட இருந்தது. அவர் ஒரு ஆல்ரவுண்டர். அதனால்தான் இந்த திட்டத்திற்கு அவருடைய பெயரை சூட்டினோம். எப்பொழுதும் யாராலையும் வீழ்த்த முடியாத ஒரு அரசியல் வீரனாக கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திகழ்ந்தாங்க. எனவே கலைஞருடைய பெயரால் இந்த விளையாட்டு உபகரணங்கள் இன்று வழங்கப்படுகின்றன. இவற்றை பெறக்கூடிய விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள், கலைஞர்களுக்கு இருந்த அத்தனை குணங்களையும் திறமைகளையும் நீங்களும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன்.
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பொருட்களை வழங்கிய பின்பு பேசிய காட்சிகளை நாம் பார்த்தோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு எட்டு மணிக்கு.